Anna சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். சிக்கிக்கொண்ட முத்துப்பாண்டி, இசக்கி ரத்னாவை அவமானப்படுத்த சதியா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். ஜீ தமிழ் தொலைக்காட்சிகள் திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் தான் அண்ணா சீரியல். இந்த சீரியல் தான் மிக விறுவிறுப்பான கதைக்களத்துடன் உருவாகியுள்ளதாம். இன்றைய பரணி மற்றும் சண்முகம் என இருவரும் குல்பி சாப்பிட சென்றபோதுதான் இன்று நடக்கப் போவது என்ன என்று பார்க்கலாம். அதாவது சண்முகம் மற்றும் பரணி என இருவரும் குல்பி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது முத்துப்பாண்டி மற்றும் இசக்கி என இருவரும் மறைந்து மறைந்து வருவதை பார்த்து இவர்கள் ஒளிந்து ஒளிந்து மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொள்கின்றனர். அதனைத் தொடர்ந்துதான் இருவரும் குல்பி வாங்கி சாப்பிடுகின்றனர். உன் கூட இப்படி தனியாக வெளியே வரணும் என்பதற்காகத்தான் குல்பி சாப்பிட கூப்பிட்டு வருவதாக முத்துப்பாண்டி சொல்கிறானாம். ஒரு சிறிய மரத்திற்கு பின்னால் தான் பரணி மற்றும் சண்முகம் என இருவரும் முழுமையாக ஒளிய முடியாமல் ஒளிந்திருக்க இதை பார்த்த முத்துப்பாண்டி கள்ளக்காதல் ஜோடி என பேச பரணி யாருடா கள்ளக்காதல், இது நல்ல காதல் என சண்முகத்துடன் வெளியே வர இருவரும் சாக்காகின்றனர். அதன் பிறகுதான் சண்முகம் குல்பி வண்டியை வீட்டுக்கு அழைத்துச் சென்று எல்லோருக்கும் குல்பி வாங்கி கொடுத்து சாப்பிடச் சொல்கிறான். குல்பிக்காரன் தினமும் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், இங்கதான் நல்லா சேல்ஸ் ஆகுது என்று செல்ல சண்முகம் என் சொத்தை அழிக்க பார்க்கிறியா, ஓடுடா என விரட்டி விடுகிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் வெங்கடேஷ் உடம்பு முடியலை என்று சொல்லி ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டு சவுந்தரபாண்டியை சென்று சந்திக்க அவர் ஒரு சொட்டு மருந்தை கொடுத்து அதை ரத்னா மற்றும் அறிவழகனை குடிக்க வைக்க சொல்கிறாராம். வீட்டில் வெங்கடேசன் இல்லாததால் இசைக்கு அவனுக்கு ஃபோன் செய்து நாட் ரீச்சபிளும் என வருகிறதாம். இதனால் தான் அவளுக்கு சந்தேகம் எழ மறுபக்கம் வெங்கடேசனை சந்தித்து டீயில் சொட்டு மருந்து கலந்து ரத்னா மற்றும் அறிவழகனுக்கு கொடுக்கச் சொல்கிறாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அடுத்தடுத்து நடக்கப் போவது என்ன என்று குறித்து அண்ணா சீரியல் உங்கள் ஜீ திரையில் கதைக்களம் உருவாகியுள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.